விண்வெளியில அஸ்ட்ரானாட் செய்ய முடியாத மூணு வேற லெவல் விஷயம் சொல்றேன். முதல்ல, நாம இங்க அழுதா மனசு லைட் ஆயிடும்ல, ஆனா ஸ்பேஸ்ல கதையே வேற. அங்க கிராவிட்டியே இல்லாததால கண்ணீர் தொடைக்க முடியாது. அப்படியே தொடச்சாலும் கண் முன்னாடியே முத்து மாதிரி துளியா ஒட்டிக்கிட்டே இருக்கும். அந்த காரணத்தால அங்க அழக்கூடாது. <laughs> அடுத்தது ஷவர். அங்க தண்ணீரே கீழே விழாது. அப்புறம் அவங்க எப்படி பாத் எடுப்பாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? லிக்விட் சோப்பை தாள்ல தடவி ஓகே டன் ஆகட்டும்னு போயிடுவாங்க. ஆனா முடிக்கு நோ ரின்ஸ் ஷாம்பு தடவினால் போதும், வாஷ் பண்ணவே வேண்டாம். <laughs> அதுக்கும் மேல ஃபன்னியஸ்ட் ஃபேக்ட் ரெடியா? அவங்க நம்ம மாதிரி டூத் பேஸ்ட்டை ஸ்பிட் பண்ண மாட்டாங்க. brush பண்ணி அந்த பேஸ்ட்டை சபக்குன்னு முழுங்கிடுவாங்க. இதெல்லாம் பண்ணா மட்டும்தான் ஸ்பேஸ் ஷிப்ல சர்வை பண்ண முடியும். <laughs>